குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததான் சொல்கிறாங்க. அதுவும் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மிக மர்மமான ஒரு இடம் இது. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். போக முடியுமாண்ணா?
பார்த்து போங்க, உள்ள ஏதாவது இருக்க போது ஏதாவது பாம்பு கிம்பு இருக்கும். ஏன்னா மலை இடம் இல்லை, மலை சார்ந்த இடம்.
ஏன்னா
இது ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க, பார்த்து போங்க.
உள்ள வந்துட்டாங்க. உள்ள கம்ப்ளீட்டாக நம்ம திரும்பி தான் வர மாதிரி இருக்கு.
பயங்கரமான பூச்சி இருக்கிறதுக்கு பார்த்து போங்க.
கீழே அடியில் என்ன இருக்குன்னு தெரியல.
தெரியல,
இது என்ன பூச்சின்னு தெரியல. நிறைய இருக்குண்ணா. பூச்சி என்னன்னு தெரியல, நிறைய இருக்கு உள்ள.
எல்லாம் எட்டுக்கால் பூச்சி மாதிரியே ஒரு மாதிரி பூச்சி இருக்கு.
எட்டுக்கால் பூச்சி மாதிரியே இருக்கு. சுற்றிலும் பார்க்கலாங்க. இது வந்து ஒரு கற்பலகை. அதே போல் இந்த பக்கம் ஒரு கற்பலகை இருக்குது. முன்னாடி ஒரு கற்பலகை இருக்குது. இது வந்து உள்ள வரதுக்கு வழி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் கற்பலகை இருக்குது. மேலே நம்ம பார்க்கலாம், ஒரு கற்பலகை இருக்குது. இது உடஞ்சிருக்கு. இதை பற்றி நான் சொல்கிறேன். உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி காட்டிடலாம்னு சொல்லி தான் உள்ளே வந்தோம். ஏகப்பட்ட பூச்சிகள் இருக்குங்க. நம்மளால் சுத்தமாக போயிட்டு வர முடியல. அதனால தான் குள்ள மனிதர்கள், ஏன்னா சைஸ் சின்னதாக இருந்தால் தான் உள்ளே போக முடியும். ரொம்ப நேரம் வேணாம், பூச்சிகள் இருக்குது. குள்ள மனிதர்கள் போனாங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இது தொழில் துறை காட்டாங்க. இதானே கொஞ்சம் அகலமாக கட்டிருக்கலாமே. இதுவும் அதே சைஸ் வச்சுட்டு இருக்காங்க.